தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தலைவர் சரவணக்குமார் இன்று தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்வில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜமாபந்தி அலுவலரும் மாவட்ட வழங்கல் அலுவலருமான உஷா அவர்களிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கியுள்ளார். அதில் காதி கிராப்ட் வாரியத்திற்கு சொந்தமான நிலத்தினை வருவாய்த்துறை வசம் ஒப்படைத்து அந்த இடத்தினை ஊராட்சி பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறும் கடந்த 3 ஆண்டு காலமாக பலமுறை கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார் ஊராட்சி தலைவர் சரவணக்குமார். தற்சமயம் மீண்டும் கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார். மேற்படி நிலத்தினை தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் என்றும் பொதுமக்களின் அச்சத்தினை குறிப்பிட்டும் கடந்த ஒரு ஆண்டு காலமாக இவ்வலுவலக கடிதத்திற்கு நடவடிக்கை எடுக்க எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளாமல் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். மேலும் அந்த பகுதியில் 2500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு பட்டா கேட்டு அவர் கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார்.